குழந்தை வளர்ப்பு எப்படி இருக்கணும்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், கேட் திறந்துருக்கு, லாரி ஒன்று போகுது. இதே மற்ற குழந்தைகளாக இருந்தால் நேராக அந்த குழந்தை வந்து ரோட்டில் நேராக ஓடி இருக்கும், அந்த லாரி வந்து கண்டிப்பாக இடிச்சிருக்கும். ஆனால் இங்கே இந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னு பாருங்கள், அந்த கேட்டை ஒரு பெரியவர்கள் மாதிரி அந்த கேட்டை வந்து நன்றாக லாக் பண்ணி சேஃபாக வச்சுருக்கு. அதே மாதிரி பாருங்கள், அந்த குழந்தையுடைய பாட்டி வந்து உணவு சாப்பிட்ருக்காங்க, நின்றுட்டு சாப்பிட்ருக்காங்கன்னு சொல்லி ஒரு சேரை கொண்டு வந்து கொடுத்து உட்கார சொல்லி சாப்பிட சொல்லுது. எவ்வளோ ஒரு நல்ல வளர்ப்பு பாருங்கள். அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் கொடுங்க, நீங்கள் சாப்பிட்ற வரைக்கும் எனக்கு ஃபோன் கொடுங்க, நான் ஃபோன் விளையாடுறேன்னு சொல்லாமல் ஒரு டயர் எடுத்து நார்மலாக அங்கே இருக்கக்கூடிய பொருளை வச்சு எவ்வளோ ஜாலியாக விளையாண்டுருக்குன்னு பாருங்கள். ஸோ இதுதான் நல்ல குழந்தை வளர்ப்புங்கிறது. இந்த பதிவை பாருங்கள். முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசுன்னு மூன்று குழந்தைகளை நிற்க வைத்திருக்கிறாங்க. அதில் முதல் பரிசு வாங்கின குழந்தையினுடைய நடவடிக்கையை பாருங்கள், அதனுடைய பெரும் குணத்தை பாருங்கள். தான் நின்று கொண்டிருக்கக்கூடிய அதே முதல் பரிசின் இடத்தில் அந்த இரண்டு குழந்தைகளையும் நிறுத்தி அழகு பார்க்குது பாருங்கள். ஸோ இதுதான் நல்ல குழந்தை வளர்ப்பு. இப்படி தான் நம்ம குழந்தைகளை வளர்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.